சிம்ம ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ராசிபலன்கள். இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்து காணப்படும். வேலையில் பிரச்சினைகள், ஆரோக்கிய கவலைகள், வெளியூர் பயண வாய்ப்புகள் போன்றவை விரும்பத் தகுந்ததாகவும் சற்றே சவாலாகவும் அமையும். வேலை சம்பந்தமான அலைச்சல்கள், வெளியூர் அல்லது நீண்ட தூர பயண வாய்ப்புகள் இருக்கலாம். வியாபாரத்தில் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். சட்ட ரீதியாக தவறான செயல்களில் ஈடுபட வேண்டாம். செப்டம்பர் மாதத்தில் பெரிய ஆபத்துகள் வந்தாலும் சற்று எச்சரிக்கையுடன் இருந்தால் சமாளித்துவிட முடியும். இம்மாதம் உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. சிறிய விபத்து மற்றும் நோய் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அடுத்த மாதம் வரை தொற்று நோய், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூடுதலாவதற்கு வாய்ப்பு உள்ளது. மொத்தத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் சவால்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் சமமான காலமாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் கவனமும், ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையும் மற்றும் பணியில் புத்திசாலித்தனமும் தேவை.